இன்று புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் என்று நம் அனைவருக்குமே தெரியும். நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் ஒரே நாளில் தீர்வுக்கு வரவும், ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் வாழவும் ஏழு ரிஷிகள் அருளிய ஏழு பெருமாளின் மந்திரங்களை பார்க்க போகின்றோம். இதைத்தான் சப்த ரிஷிகள் அருளிய சப்த பெருமாளின் மந்திரங்கள் என்றும் சொல்வார்கள். இந்த மந்திரத்தை பக்தியோடு இன்று ஒரு முறை கேட்டால் கூட போதுமானதுதான். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஓம் சேஷாச்சலம் சமாசாத்ய கஷ்யபாத்யா மஹர்ஷயः வெங்கடேஷம் ரமாநாதம் சரணம் பிராபுரஞ்சசா கலிசந்தாகரம் முக்யம் ஸ்தோத்ரமேதஜ்ஜபேன்னரः சப்தர்ஷிவாக்பிரசாதேன விஷ்ணுஸ்தஸ்மை பிரசீததி. கஷ்யப உவாச்ச காதிஹ்ரீமந்த வித்யாயாः பிராப்யைவ பரதேவதா கலௌ ஸ்ரீவேங்கடேஷாக்யா தாமஹம் சரணம் பஜே. அத்ரிருவாச்ச அகாராதிக்ஷகாராந்த வர்ணைர்யः பிரதிபாத்யதே கலௌ ச வெங்கடேஷாக்யः சரணம் மே ரமாபதிः. பரத்வாஜ உவாச்ச பகவான் பார்கவீகாந்தோ பக்தாபீப்சிததாயகः பக்தஸ்ய வெங்கடேஷாக்யோ பரத்வாஜஸ்ய மே கதிः. விஸ்வாமித்ர உவாச்ச விராட் விஷ்ணுர்விதாதா ச விஸ்வவிஜ்ஞானவிக்ரஹः விஸ்வாமித்ரஸ்ய சரணம் வெங்கடேஷோ விபுः சதா. கௌதம உவாச்ச கௌர்கௌரீஷ பிரியோ நித்யம் கோவிந்தோ கோபதிர்விபுः சரணம் கௌதமஸ்யாஸ்து வெங்கடாத்ரிசிரோமணிः. ஜமதக்னிருவாச்ச ஜகத்கர்த்தா ஜகத்பர்த்தா ஜகத்தர்த்தா ஜகன்மயः ஜமதக்னேः பிரபன்னஸ்ய ஜீவேஷோ வெங்கடேஸ்வரः. வசிஷ்ட உவாச்ச வஸ்து விஜ்ஞானமாத்திரம் யன் நிர்விசேஷம் சுகம் ச சத் தத்பிரம்மைர்வாஹமஸ்மீதி வெங்கடேஷம் பஜே சதா. சப்தர்ஷிரச்சிதம் ஸ்தோத்ரம் சர்வதா யः பட்டேன்னரः சோபயம் பிராப்னுயாத் சத்யம் சர்வத்ர விஜயீ பவேத். இதி சப்தர்ஷிபிः கிருதம் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சரணாகதி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். சப்த ருஷிகளான கஷ்யப ருஷி, அத்ரி ருஷி, பரத்வாஜர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி மற்றும் வசிஷ்டரால் அருளப்பட்ட ஏழு ரிஷிகளும் அருளிய ஏழு பெருமாளின் மந்திரங்களவை. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்ன பிற்பாடு இந்த சனிக்கிழமையோ அல்லது புரட்டாசி மாதத்தில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் இந்த எளிமையான பரிகாரத்தையும் செய்யுங்கள். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு ஒரு வெள்ளை நிற துணியை மஞ்சளில் ஊற வைத்து மஞ்சள் நிற துணியாக மாற்றி நிழலில் காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது மஞ்சள் நிற துணி தயாராகிவிட்டது. இதில் ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை வைக்க வேண்டும். இந்த நாணயங்களை பன்னீரில் சுத்தம் செய்து ஈரமில்லாமல் துடைத்து விட்டு வைக்க வேண்டும். இதனுடன் முழு கொட்டைப்பாக்கு ஒன்றை வைக்க வேண்டும். அடுத்ததாக நுனி உடையாத ஒரு விரலி மஞ்சளை எடுத்து அதை முடிச்சாக அனைத்தையும் சேர்த்து கட்டி பெருமாளின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். உங்களுக்கு இருக்கும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பெருமாளிடம் பக்தியோடு பிரார்த்தனை செய்து இந்த முடிச்சை பெருமாள் சந்நிதியில் அங்கேயே புரட்டாசி மாதம் முழுவதும் வைத்துவிடுங்கள். உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயம் தீர்வது நிச்சயம். உங்கள் பிரச்சனை தீர்ந்த பிற்பாடு திருப்பதி பெருமாளின் கோவில் உண்டியலில் இந்த முடிச்சை சேர்த்துவிட வேண்டும். உங்களால் திருப்பதிக்கு செல்ல முடியவில்லை என்றால் கூட திருப்பதிக்கு செல்லும் பக்தர்களிடம் கொடுத்தும் சேர்த்து விடச் சொல்லலாம். அதுவும் முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கும் ஏதேனும் பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு உண்டியலில் சேர்த்து விட்டால் கூட உங்கள் கடன், உங்கள் பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து விட்டதாக பெருமாளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வழிபாட்டை அப்படியே முடித்துக் கொள்ளலாம். அனைவருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் அனைவரும் கேட்க வேண்டிய சப்த ரிஷிகள் அருளிய பெருமாளோட மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவுல சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.